பிரான்சிலிருந்து சைக்கிளில் நல்லூருக்கு வந்த இளைஞன். தொடரும் சீரற்ற காலநிலை, நால்வர் பரிதாபமாக மரணம். லசந்த படுகொலையின் பின்னணியில் அரசாங்கமா வெளியாகும் தகவல்கள். அமைச்சர் மற்றும் பிரதியமைச்சரின் ஊழல் தொடர்பில் அம்பலப்படுத்திய சாணக்கியன். ஊடக நிறுவனங்களுக்கு போலீசார் விடுத்துள்ள எச்சரிக்கை. ஆசிரியர்களின் பிரச்சினைகளை கண்டுகொள்ளாமல் இருக்கும் அரசாங்கம் முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. மாகாண சபை தேர்தலை காலவரையறையின்றி ஒத்திவைக்க அரசு தீர்மானம். சிங்கள மொழி பேசுபவர்களால் யாழில் முன்னூறு ஏக்கர் காணி அபகரிக்க முயற்சி, முறியடித்த மக்கள். பிரான்சிலிருந்து பல்வேறு நாடுகளுக்கு துவிச்சக்கர வண்டியில் பயணம் செய்து சுமார் பத்தாயிரம் கிலோமீட்டர் தூரத்தை துவிச்சக்கர வண்டியில் கடந்து நேற்றைய தினம் புதன்கிழமை சூரன் என்ற இளைஞன் யாழ்ப்பாணத்தை வந்தடைந்தார். யாழ்ப்பாணம் நல்லூரை பூர்வீகமாக கொண்ட இருபத்தெட்டு வயதுடைய சூரன் என்ற இளைஞன் இலங்கையின் மகத்துவத்தை உலகுக்கு எடுத்து சொல்லும் ஒரு பொறிமுறையாகவே இந்த துவிச்சக்கர வண்டி பயணத்தை முன்னெடுத்து யாழ்ப்பாணத்தை வந்தடைந்ததாக தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் ஊடகவியலாளர்களை சந்தித்து தனது பயணம் குறித்து அவர் தெரிவிக்கையில், நான் பாரிஸிலிருந்து கடந்த செப்டம்பர் முதலாம் தேதி பயணத்தை ஆரம்பித்து France, Germany, Austria, Slovakia, Hungary, Serbia, Bulgaria, Turkey, Georgia, Kazakhstan, Uzbekistan, Afghanistan மற்றும் இந்தியா போன்ற பல நாடுகள் வழியாக சுமார் பத்தாயிரம் கிலோமீட்டர் தூரத்தை துவிச்சக்கர வண்டியில் பயணித்து இன்று எனது பூர்வீக இடமான நல்லூரை வந்தடைந்துள்ளேன். யாழ்ப்பாணம் தனது பெற்றோரின் சொந்த ஊர் என்பதால் தனது பயணத்தின் இறுதி இலக்காக யாழ்ப்பாணத்தின் நல்லூர் கோயிலை தேர்ந்தெடுத்திருந்தேன். அத்துடன் இலங்கை ஒரு நாடு மட்டுமல்ல, என் பூர்வீகத்துடன் தொடர்புபட்ட உன்னத உணர்வு. எனது நோக்கம் தனது குடும்பத்துடன் மீண்டும் இணைவது மட்டுமல்லாமல் யாழ்ப்பாணத்தின் கலாச்சார முக்கியத்துவத்தை உலகுக்கு வெளிப்படுத்துவதாகும். மேலும் யாழ்ப்பாண தீபகற்பத்தில் சுற்றுலாவை மேம்படுத்துவதற்கும் பிராந்தியத்துடன் வலுவான உணர்வு மற்றும் கலாச்சார உறவுகளை பேணுகின்ற உலகளாவிய தமிழ் புலம்பெயர்ந்த சமூகத்தை ஊக்குவிப்பதற்கும் ஒரு மதிப்புமிக்க வாய்ப்பை உருவாக்குவதாகும். நான் பாகிஸ்தானுக்கு சென்று வர முயற்சித்தேன், ஆனால் அந்நாடு அனுமதி மறுத்தது. அதன்பின் இந்தியா சென்று நாகப்பட்டினத்திலிருந்து கப்பல் மூலம் காங்கேசன்துறையை வந்தடைந்து எனது இறுதி நல்லூரை வந்தடைந்துள்ளேன்.
இங்கு எனக்கு சிறப்பான வரவேற்பு கிடைக்கப்பெற்றது. அத்துடன் நான் இந்த பயணத்தில் கரடுமுரடான சவால்களை எதிர்கொண்டாலும் அந்த நாடுகளின் அரசுகளும் மக்களும் எனக்கு மிகுந்த வரவேற்பையும் ஒத்துழைப்பையும் தந்தனர். அவர்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் நன்றிகளை கூறுகிறேன் என தெரிவித்துள்ளார். அதே நேரம் சுமார் நாற்பது வருடங்களுக்கு முன்னர் பெற்றோர் பிரான்சில் குடியேறிய நிலையில் சூரனின் சரளமாக தமிழில் தனது உணர்வுகளை பகிர்ந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக நால்வர் உயிரிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. நுவரேலியா, கண்டி, பதுளை, குருநாகல், காலி உட்பட நாட்டில் பன்னிரண்டு மாவட்டங்களில் கடும் மழையுடன் கூடிய சீரற்ற காலநிலை நிலவுகிறது. இதன் காரணத்தால் இரண்டாயிரத்து முன்னூற்று தொன்னூற்றி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த ஒன்பதாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி ரெண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்தோடு வெள்ள மண் சரிவால் இரண்டு வீடுகள் முழுமையாகவும் நானூற்றி இருபத்தி ரெண்டு வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளது. சீரற்ற காலநிலையால் காலி மாவட்டத்தில் அதிகளவானோர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. வெலிகம உள்ளூராட்சி மன்ற தலைவரின் கொலை அரசாங்கத்தின் அடக்குமுறையின் ஒரு பகுதியா என சந்தேகம் எழுவதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான துமிந்த திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள சுதந்திர கட்சி தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். வெலிகம பிரதேச சபையின் அதிகாரத்தை பெற மக்கள் விடுதலை முன்னணி பெரும் முயற்சிகளை மேற்கொண்டது. ஆனால் இறுதியில் அதிகாரம் ஐக்கிய மக்கள் சக்தியின் வசமானது. மக்கள் விடுதலை முன்னணியினர் முதலில் அதிகாரத்தை வாக்குமூலம் பெற முயன்றனர். அதன் பின்னர் வேறு சில தந்திரோபாயங்களை பயன்படுத்தினர். இந்த நிலையில் பிரதேச சபை தலைவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இதன் பின்னணியில் அரசாங்கத்தின் அடக்குமுறை இருக்கின்றதா என்ற சந்தேகம் எழுவதாக தெரிவித்துள்ளார். அமைச்சர் சத்துரங்க அபேசிங்க மற்றும் பிரதி அமைச்சர் நஜீத் இந்திகா ஆகியோர் கிங்ஸ்பெரி ஹோட்டலில் வர்த்தகர் ஒருவரை சந்தித்து கலந்துரையாடியதாக ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். களுத்துறை கூட்டுறவு சங்கத்துக்கு சொந்தமான மதுபான உற்பத்தி நிறுவனத்தை விற்பனை செய்வதற்காகவே இவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். இது வேறு ஒருவருக்கு வழங்கப்பட்டு இன்று வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இது மிகவும் விசேடமான அனுமதி பத்திரமாகும். பிரித்தானியர் காலம் முதல் நடத்தப்பட்டு வருவதாகும். கூட்டுறவு சங்கத்துக்கு சொந்தமான இந்த அனுமதி பத்திரத்தை தனியார் நிறுவனத்துக்கு விற்பனை செய்யவே முயற்சிகள் எடுக்கப்பட்டுள்ளன. நான் குறித்த தனியார் நிறுவனத்தின் பெயரை குறிப்பிட விரும்பவில்லை. அதற்கான கடிதம் என்னிடம் இருக்கிறது. துரிதமாக இது தொடர்பில் விசாரணை நடாத்தப்பட வேண்டும். கூட்டுறவு சங்கத்துக்கு சொந்தமானதை எவ்வாறு இவர்களுக்கு விற்க முடியும்? மேலும் சத்துரங்க அபேசிங்க வர்த்தக அமைச்சரும் அல்ல, அவர் தொழில்நுட்ப அமைச்சர் ஆவார். அவர் கிங்ஸ்பெரிக்கு ஏன் சென்றார்? சிசிடிவி காணொலிகள் எடுத்து பாருங்கள் என தெரிவித்துள்ளார். நாட்டு மக்களின் பாதுகாப்பு அச்சுறுத்தலுக்குள்ளாகியுள்ளதாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவூப் ஹக்கீம் தெரிவித்துள்ளார். அரசியல்வாதிகளின் பாதுகாப்பு மட்டுமன்றி பொதுமக்களின் பாதுகாப்பும் அச்சுறுத்தலுக்குள்ளாகியுள்ளது என சுட்டிக்காட்டியுள்ளார். வெலிகம பிரதேச சபையின் தவிசாளரது அகோரமான கொலைச் சம்பவம் அனைவரையும் மோசமாக பாதித்துள்ளது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் முழுமையான விசாரணை நடாத்தப்பட வேண்டும் எனவும் இந்த சம்பவம் தொடர்பில் சட்டத்துக்கும் ஒழுங்குக்கும் பொறுப்பான அமைச்சர் நாளைய தினம் பாராளுமன்றத்தில் விளக்கம் அளிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். திட்டவட்டமாக பட்டப்பகலில் ஓர் உள்ளூராட்சி மன்ற தவிசாளரை சுட்டுக் கொலை செய்வது சாதாரண விடயமல்ல. வெலிகம பிரதேச சபை ஆட்சி நிறுவப்படும் சந்தர்ப்பத்தில் உயிரிழந்த தவிசாளருக்கு ஆதரவாக வாக்களிக்கவிருந்த இருவர் கடத்தப்பட்டிருந்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் அரசாங்கத்தின் மீது குற்றம் சுமத்தப்பட்டது எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். உயிரிழந்தவருக்கு அவதூறு ஏற்படுத்தும் வகையில் சில ஊடகங்கள் செய்தி வெளியிட்டு வருவதாகவும் இதன் பின்னணியில் அரசாங்கம் இருக்கின்றதா என்ற சந்தேகம் எழுவதாக தெரிவித்துள்ளார். இந்த கொலையாளியை மிக அவசரமாக கைது செய்ய வேண்டும் என ரவூப் ஹக்கீம் கோரிக்கை விடுத்துள்ளார். உறுதிப்படுத்தப்படாத விசாரணை நிலையில் காணப்படும் மற்றும் நீதிமன்றங்களில் விசாரணை செய்யப்பட்டு வரும் வழக்குகள் தொடர்பான புகைப்படங்கள் மற்றும் காணொளிகளை ஊடகங்கள் மற்றும் சமூக ஊடகங்களில் பதிவிடுவது தொடர்பில் போலீஸ் திணைக்களம் விசேட அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளது. நீதிமன்றங்களில் விசாரணைக்குட்படுத்தப்பட்டு வரும் வழக்குகள், எதிர்காலத்தில் நீதிமன்றங்களில் தொடுக்கப்பட உள்ள வழக்குகள், மேலும் உறுதிப்படுத்தப்படாத விசாரணை நிலையில் காணப்படும் வழக்குகள் தொடர்பான புகைப்படங்கள், காணொளிகள் மற்றும் தொகுக்கப்பட்ட அல்லது தொகுக்கப்படாத மேலும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தொகுக்கப்பட்ட காணொளிகள் பல்வேறு ஊடகங்களில் பகிரப்பட்டு வருவதாக போலீசார் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த காட்சிகள் போதைப்பொருள் சுற்றி வளைப்பு, சில குற்ற செயல்கள் தொடர்பான விசாரணை மற்றும் சர்ச்சைக்குரிய சம்பவங்கள் தொடர்பிலான காணொளிகள் என தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறான புகைப்படங்கள், காணொளிகள் மற்றும் தொகுக்கப்பட்ட அல்லது தொகுக்கப்படாத செயற்கை நுண்ணறிவு காணொளிகள் நீதிமன்ற வழக்கு விசாரணைகளின் போது மனுதாரர்கள் அல்லது பிரதிவாதிகளுக்கு தாக்கத்தை செலுத்தக்கூடும் என அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எனவே இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் தாபன விதி கோவைக்கு அமைவாக ஊடக நிறுவனங்களுக்கு செய்திகளை வழங்குவதில் வரையறைகளை விதித்துள்ளது. இதன் அடிப்படையில் அமைச்சின் செயலாளர், திணைக்கள பிரதானி அல்லது அந்த பிரதானத்தின் அங்கீகாரம் பெற்ற அதிகாரிகள் மட்டும் ஊடகங்களுக்கு தகவலை வழங்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. உறுதிப்படுத்தப்பட்ட சரியான தகவல்கள் அடங்கிய புகைப்படம் மற்றும் காணொளிகள் போலீஸ் ஊடக பிரிவின் ஊடாக மட்டும் வெளியிடப்படும் எனவும் அந்த புகைப்படங்கள் மற்றும் காணொளிகள் தொடர்பிலான பொறுப்பினை ஊடக பிரிவு ஏற்றுக்கொள்ளும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுர அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததும் எங்களை கண்டுகொள்ளாமல் இருப்பது ஒரு வேடிக்கையாக இருக்கிறது என அகில இலங்கை பட்டதாரிகள் ஒன்றியத்தின் தலைவர் கணேசன் அனிட்டன் தெரிவித்துள்ளார். மட்டு ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த ஐந்து வருடங்களாக பாடசாலைகளில் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக இணைக்கப்பட்டு ஆசிரியர்களாக கடமை புரியும் பட்டதாரிகளுக்கு இதற்கு முன்பிருந்த அரசாங்கம் அநீதியை ஏற்படுத்தியிருந்தது. ஆனால் அவை ஒரு சில தீர்வுகளை தருவதற்கு முயற்சிகள் எடுத்தன. ஆனால் தற்போதைய அரசாங்க காலத்தில் நாங்கள் பாரிய அநீதிகளுக்கு உள்வாங்கப்பட்டிருக்கின்றோம். நாங்கள் பல போராட்டங்கள், பல கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருந்தோம். ஆனால் இதுவரைக்கும் இந்த அரசாங்கம் எமது விடயத்தில் தீர்வை எட்டும் என்ற நம்பிக்கை எமக்கு இல்லை. எமக்கு தீர்வை வழங்க வேண்டும் என்ற நிலைப்பாடும் இந்த அரசாங்கத்திடம் இல்லை. எமது ஐந்து வருட சேவையினை கருத்தில் கொண்டு வயதில்லையை மாற்றிக் கொடுத்திருக்கின்றோம் என அரசாங்கம் கூறுகிறது. இந்த விடயம் பத்து நாட்கள் பட்டினி இருந்தவனுக்கு தண்ணீர் கொடுத்துவிட்டு பசியை தீர்த்துவிட்டோம் என்று கூறுவது போன்ற ஒரு செயலாகும்.
நாங்கள் நாடளாவிய ரீதியில் ஒன்றிணைந்த பட்டதாரிகள் பட்டதாரிகள் ஒன்றிணைந்தால் நாட்டில் என்னவாகும் என்பது கடந்த அரசாங்கங்களுக்கு நடந்த நிகழ்வுகள் ஒரு தக்க சான்று. அதே போன்றுதான் எங்களுடைய பிரச்சினைக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்காவிடின் எந்த ஒரு இடத்துக்கும் எந்த ஒரு வழிமுறைக்கும் இறங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என தெரிவித்துள்ளார். இலங்கையில் அடுத்த ஆண்டு நடைபெறவிருந்த மாகாண சபை தேர்தலை காலவரையறையின்றி ஒத்திவைக்க அரசு அதிகாரப்பூர்வமற்ற முடிவை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தென்னிலங்கை ஊடகங்கள் இதனை தெரிவித்துள்ளன. அடுத்த ஆண்டு முதல் காலாண்டில் மாகாண சபை தேர்தல் நடத்த அரசு திட்டமிட்டுள்ளது எனவும் ஜனவரியில் ஜனாதிபதி இறுதி முடிவு எடுப்பார் எனவும் ஏற்கனவே செய்திகள் வெளியானது. வரவிருக்கும் மாகாண சபை தேர்தலை மூலோபாய ரீதியாக இலக்காக கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பிரபலமான பட்ஜெட்டை முன்வைக்க அரசு தயாராகி வருகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வெளிப்பாட்டை உறுதிப்படுத்தும் வகையில் அரசின் முக்கிய அமைச்சர்கள் அடுத்த ஆண்டு தேர்தலை நடத்த அரசு முடிவு செய்துள்ளது என அறிவித்தனர். இருப்பினும் கடந்த வாரம் ஜேவிபிக்குள் நடத்தப்பட்ட பல சுற்று விரிவான கலந்துரையாடல்களை தொடர்ந்து மாகாண சபை தேர்தலை காலவரையறையின்றி ஒத்திவைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் இந்த கலந்துரையாடல்களின் போது மாகாண சபை முறைமை, வடக்கு மற்றும் கிழக்குக்கான அரசியல் தீர்வு மற்றும் அதிகார பகிர்வு பொறிமுறை குறித்து ஜேவிபியின் நிலைப்பாடு ஆழமாக ஆராயப்பட்டது. இந்த விடயங்களில் இறுதி முடிவு எட்டப்படும் வரை தேர்தலை ஒத்திவைக்க ஒரு திட்டம் முன்வைக்கப்பட்டது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் விளைவாக அடுத்த ஆண்டு பிரபலமான பட்ஜெட்டை முன்வைக்கும் திட்டத்தை அரசு திரும்ப பெற்றுள்ளது என அறிய முடிவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மணற்காடு கிராமத்தில் முன்னூறு ஏக்கர் காணி அபகரிப்பு முயற்சி நேற்று மணற்காடு மக்களால் முறியடிக்கப்பட்டது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவது, நேற்றைய தினம் காலை பதினோரு மணியளவில் வாகனம் ஒன்றில் வந்த சிங்கள மொழி பேசுபவர்கள் தனியார் காணி உட்பட அரச காணி மற்றும் சமூக காடாக பிரகடனப்படுத்தப்பட்ட சவுக்குமர காடு உட்பட முன்னூறு ஏக்கர் காணியை கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தின் அனுசரணையுடன் அபகரித்து நில அளவை செய்வதற்கு முற்பட்டனர். அங்கு காணி அளவீடு செய்வதனை அவதானித்த கிராம மக்கள் உடனடியாக அவ்விடத்துக்கு சென்று காணியை அளவீடு செய்ய விடாது தடுத்தனர். குறித்த சிங்கள மொழி பேசுபவர்கள் மக்களை மிரட்டும் தொனியில் செயற்பட்ட நிலையில் மக்களின் கடும் எதிர்ப்பினால் அங்கிருந்து வெளியேறி வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகத்தில் சென்று அங்கிருந்து மீண்டும் அளவீடு செய்யும் நோக்கில் மணல்காடு நோக்கி சென்று கொண்டிருந்த நிலையில் மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவதற்கு தயாராக நின்று அறிந்தவர்கள் செம்பியன்பற்று பிரதேசத்திலிருந்து திரும்பிச் சென்றுள்ளனர். இது தொடர்பாக கருத்து தெரிவித்த கிராம மக்கள் தம்மில் பலருக்கு குடியிருக்கவே காணிகள் இல்லை எனவும் இந்த நிலையில் தனியார் நிறுவனம் ஒன்றுக்கு வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலாளரால் எவ்வாறு இந்த காணி அளவீடுக்கு அனுமதி வழங்கப்பட்டது என கேள்வி எழுப்பியதுடன் இதனை நாம் எதிர்ப்பதாக தெரிவித்ததுடன் ஒருபோதும் இவ்விடயத்தை அனுமதிக்கப் போவதில்லை எனவும் தெரிவித்தனர்.
வணக்கம், நான் அந்தோணி பிள்ளை அகஸ்டின், மணக்காடு கிராம சங்கத்தினுடைய தற்போதைய செயலாளர், அத்தோடு வட்டார உறுப்பினர்.
இன்றைய நாளில் இந்த மணக்காடு கிராமத்திலிருந்து இந்த செய்தியை உங்களுக்கு தருகிறேன். தொடர்ச்சியாக எங்களோட கிராமத்தில் இருக்கின்ற இந்த அரச காணிகளை தனியாருக்கு நீண்டகால குத்தகை கொடுப்பதாக ஒரு பிரச்சனை ஒன்று ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த வகையில் பொற்பதி மணக்காட்டு வீதியில் ஒரு முந்நூறு ஏக்கர் காணியை ஒரு தனியார் எடுத்து ஒரு விளையாட்டு மைதானம் அமைப்பதாக இருந்தது. இது உண்மையிலே எங்களுடைய மக்களுக்கு ஒரு மிகவும் ஒரு கவலைக்குரிய ஒரு விடயம். எங்களுடைய மக்கள் எதிர்கால சந்ததியினர் இந்த கிராமத்துக்குள்ளே இருந்து தொடர்ந்தும் இதே வட்டத்துக்குள்ளே இருக்கிறார்கள். இவர்களுக்கு ஆன எதிர்கால சந்ததியினருக்கான காணி இல்லை. ஆஹ் இருப்பினும் கூட சுனாமிக்கு பிறகு எங்களுடைய மக்களுக்கு கொடுக்கப்பட்ட காணி ஒரு ரெண்டு வரப்பு காணிக்குள்ளதான் தங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில இன்றைய நாள்ல இந்த மணக்காட்டின் பகுதியில, இந்த கற்கோள பகுதியில, இந்த ஆள் பக்கத்துல இருக்கிற பகுதியில ஒரு சில தனியார் தென்னிலங்கையை சேர்ந்தவர்கள், சிங்கள மொழி பேசுபவர்கள் வந்து அத்துமீறி இந்த காணியை அளந்து கொண்டிருந்ததை நாங்கள் கண்டு வந்து கேட்டோம். நீங்கள் இது யார், நீங்கள் என்னத்துக்காக அளக்கிறீர்கள், யாருக்கு அனுமதியோடு அளக்கிறீர்கள் என்று கேட்கின்ற போது நாங்கள் கேட்டோம், இந்த நிலம் வந்து மருதங்கேணி பிரதேச செயலகத்துக்கு உரியது, மருதங்கேணி பிரதேச செயலரோட அனுமதியோட வந்து அளக்கிறீர்களா என்று கேட்டால் இல்லை அப்படி என்று சொல்லி சொன்னார்கள். கிராம சேவையாளர் தெரியுமா? நாங்கள் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தோம். சென்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலையும் கூட முன்வைத்திருந்தோம். எங்களுடைய பகுதியில எங்கள் கிராமத்தில் இருக்கிற காணிகளை நீண்ட கால குத்தகைக்கு வழங்குவதாக இருந்தால் மக்களுடைய ஒரு கருத்து கணிப்பு, இங்கே மக்கள் பங்கு மக்களாக கூடுதலாக கத்தோலிக்க மக்கள் இருக்கிறபடியால் பங்கு தந்தையினுடைய கட்டுக்கோப்பிலே இருக்கிறார்கள். பங்கு தந்தையோடு இணைந்து இந்த மக்களோட கலந்து ஆலோசித்து இந்த திட்டங்கள் வந்து மக்களுக்கு நன்மையா தீமையா சாதக பாதக விளைவுகளை தெளிவுபடுத்தி மக்களுடைய கருத்து கணிப்பை எடுத்து நீங்கள் இதை செய்யுங்கன்னு தான் கேட்டிருந்தோம். இது விடயம் சம்பந்தமாக நாங்கள் தீர்மானமாகவும் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை தீர்மானம் நிறைவேற்றி தொடர்ந்து நான் பிரதேச பருத்தித்துறை பிரதேச சபையிலையும் ஒரு தீர்மானம் கொண்டு வந்து இதை ஒரு கோரிக்கையாக முன்வைத்திருக்கிறேன். ஆஹ் உதவி அரசாங்க அதிபர் மருதங்கணிக்கும் கொடுத்து அதனுடைய கொப்பியை எங்களுடைய தவிசாளருக்கும் கொடுத்திருக்கிறேன். இதையும் மிஞ்சி இன்றைய நாளில் இந்த இடத்துக்குள்ள வந்து இந்த காணியை அளந்து கொண்டு போறதால எங்களுடைய வாழ்வாதாரத்தை நம்பி இருக்கிற இந்த க கடத்தொழில் சம்பந்தமாக இருக்கின்ற கடத்தொழில் ஏரியாவோட இந்த காணி ஒரு முந்நூறு ஏக்கரை தாங்கள் தங்களுக்காக கையப்படுத்தி கொண்டு அதை தாங்கள் எடுப்பதாக இருக்கிறார்கள். நாங்கள் கூறிய விடயம் என்னன்னு சொன்னால், நீங்கள் நேரடியாக பிரதேச செயலர் வந்து மக்களோட வந்து மக்கள் உதாரணத்துக்கு ஒரு ஞாயிறு பூச முடிய வந்தா கூட மக்களோட ஆலோசிச்சு மக்களோட கருத்தை கேட்கலாம். முற்று முழுதாக இங்கே இருக்கிற மக்கள் காணிகள் இல்லாமல் இருக்கிறார்கள். இந்த இடத்துல இன்றைய நாளில் அளக்கப்பட்ட காணி என்பது நிச்சயமாக மக்கள் விட மாட்டார்கள்.
இதில் நாங்கள் இந்த மக்கள் சார்ந்த மக்கள் பிரதிநிதிகள் என்ற ரீதியில் இந்த கருத்தை கூறிக்கொள்கிறோம். மீண்டுமாக இந்த அதிகாரிகளிடம் அன்பாக இருக்கிறது என்னன்னு சொன்னால், இந்த கிராமத்தில் இருக்கிற மக்களை நலனை பாருங்கள். மக்களுடைய காணி தேவைகள், அன்றாட தேவைகளை கருத்தில் கொண்டு தனியாருக்கு கொடுக்கிற இந்த செயற்பாடுகளை நிறுத்துவதற்காக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
ராஜபக்ச குடும்பத்தினர் சட்டவிரோத சொத்து குவிப்பு விடயத்தில் ஈடுபட்டுள்ளனர் எனில் தற்போதைய அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்டுள்ள பிசிஐடி சட்டத்திலிருந்து தப்பிக்க முடியாது என தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட ஊடக இணைப்பாளர் ஐன்ஸ்டீன் தெரிவித்துள்ளார். அத்தோடு போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் கைது செய்யப்படுதல் மற்றும் பாதாள உலக குழுவினர் கைது செய்யப்படுதல் போன்ற சம்பவம் தொடர்பில் நாமல் ராஜபக்ச ஊடக சந்திப்பை மேற்கொள்வது சந்தேகத்துக்குரிய விடயம் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த விடயங்களில் வேறு கட்சிகள் கருத்து தெரிவிக்கவில்லை. ஆனால் நாமல் ராஜபக்ச கருத்து தெரிவித்து தன்னைத்தானே காட்டிக் கொடுக்க முயல்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.